ஐம்பத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினர் எம் எல் ஏ கேபி முனுசாமி பூமி பூஜை. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்துள்ள அத்திமுகம் கிராமத்தில் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவரும் சூளகிரி ஊராட்சி ஒன்றிய மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பு குழு தலைவர் சுரேஷ் தலைமையில் ஐம்பத்தாறு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய் மதிப்பீட்டில் வடிகால் குழாய் சிமெண்ட் சாலை அமைத்தல் மற்றும் பவர் பிளாக் சாலை அமைத்தல் உள்ளிட்ட வளர்ச்சி பணிகளுக்கு பூமி பூஜை நடைபெற்றது. இதில் அதிமுக கழக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனிசாமி அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நரசிபுரம் கிராமத்தில் மஞ்சுநாத் என்பவரது குடும்பத்தினர் கட்டியுள்ள புதிய வீட்டின் புதுமனை புது விழா நடைபெற்றது. இந்த விழாவில் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினர் கே பி முனிசாமி அவர்கள் கலந்து கொண்டு இதனையொட்டி அங்கு குறும்பர் இன மக்கள் சித்தேஸ்வரா பிரதேஸ்வரா பத்ரேஸ்வரா பல்லூரீஸ்வரா சுவாமிகள் வீரபத்ரையா சுவாமிகளை எடுத்து வந்து பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினார். அப்போது விவசாயம் செழிக்க வேண்டும், கிராம மக்கள் நலமுடன் வாழ வேண்டியும் குருபர் இன மக்கள் தலைமையில் தேங்காய் உடைத்து நூதன வழிபாடு நடத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சூளகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் பாபு வெங்கடாஜலம், மாவட்ட துணை செயலாளர் கலைச்செல்விராமன், எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி மாவட்ட செயலாளர் மாதேஷ், ஒன்றிய செயலாளர் சைலேஷ் கிருஷ்ணன், வர்த்தக அணி மாவட்ட இணைச் செயலாளர் சீனிவாசன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சின்னப்பையா, சாரதி, அத்திமுகம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரகு, கழக பிரமுகர்கள் சதாசிவம், லோகேஷ், மஞ்சுநாத், நாராயணசாமி, ஆனந்த், அம்பரீஷ், சீனிவாஸ், கோபி, மகேஷ், நரசிபுரம் கிராமத்தை சேர்ந்த பசப்பா, நாராயணப்பா, பிரகாஷ், ரமேஷ், கிருஷ்ணன், நாராயணப்பா, மகேஷ், குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.